வணக்கம். ஆகஸ்ட் 14 சொல்லியிருக்காங்க.
ஆமாம் சார்.
ஸோ அதையொட்டி நிறைய லீவு நாட்களாக இருக்குது. ஸோ அது வந்து அநேகமாக இந்த சிவகார்த்திகேயன் அந்த டைமில் தான் விடுவார் அவர் படங்கள்லாம். ஸோ அந்த டைமில் தான் வருது. இன்னொன்று, ஏற்கனவே ரஜினினா லீவு போட்டு கூட ஜனங்க போய் பார்ப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட சூழல் இயற்கையாகவே ஒரு லீவ் வரும்போது படத்தை இறக்கணும் அப்படின்னு நினச்சிருக்காங்க. நல்ல விஷயம் தானே. லோகேஷ் கனகராஜ் படம் அவருக்கு தெரியும் கரெக்டாக என்ன பண்ணணும் அப்படிங்கிறது தெரியும். ஸோ அது மாதிரி தான் லியோ டைம்லேயும் கரெக்டாக எப்போ கொடுக்கணுங்கிறத பார்த்து தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதனால் என்ன தான் சன் பிக்சர்ஸாக இருந்தால் கூட கரெக்டாக மார்க்கெட்டிங் வந்து தெரிஞ்சு அதை பண்ணணும். எல்லாத்தையும் அள்ளி முதல்லயே கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த நேரத்தில் அவங்களுக்கான சுவாரஸ்யம் இல்லாமல் போயிடும். ஸோ அதனால் கரெக்டாக அவங்க பண்ணுவாங்க. பிக்சர்ஸ், லோகேஷ் கனகராஜ், ரஜினி மூணும் வந்து பெரிய பெரிய தலைங்க. ஆட்டோமேட்டிக்காகவே அந்த படத்தில் வந்து நீங்கள் முதல்ல ஒரு டீசர் மாதிரி ஒன்று வெளியிட்டார் பாருங்க, அப்போவே வந்து ஒரு ஹைப்பு கிரியேட் ஆகி போச்சு.
ஆமாம்.
இன்னொன்று வந்து ரஜினி அவர் வந்து லோகேஷ் கனகராஜோட சேரும் பொழுது அந்த வைப்பு இருக்குல்ல, அது எப்போவுமே தனியாக இருக்கும். ஏன்னா இப்போ லோகேஷ் கனகராஜுடைய படங்கள்லாம் நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி இரவில் நடக்கிற கதைகளாக எடுப்பார் அவர். அந்த அந்த இருட்டுக்கான ஒரு ஒரு மர்மம் ஒன்று இருக்குல்ல, ஒரு கிரைமு, அது அது எல்லாமே வந்து இந்த முதல் அறிவிப்புலேயே இருந்துச்சு. நம்ம அதை பார்க்கும்போதே இது என்னவா இருக்கும், இது தங்க கடத்தல் கதையா, இதில் ரஜினி என்ன பண்ணுறாரு, இது மாதிரி நிறைய கேள்விகள் நமக்குள்ளே இருந்துச்சு. அப்போ ஆட்டோமேட்டிக்காகவே ஒரு அது மேலே ஒரு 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 ஆர்வம் வரும்ல, அது வந்து கூலியில் இருக்குது. எல்லாத்தையும் தாண்டி அந்த டைட்டில், ஸோ அது இது எல்லாமே வந்து ஒரு எதிர்பார்ப்பை கிரியேட் பண்ணியிருக்கு. பல நேரங்களில் தன்னை கமல் ரசிகர்னு பல இடங்களில் பதிவு பண்ணியிருக்காரு.
ஆ.
அவர் போய் ரஜினிகிட்ட ஒரு கதையை சொல்லும்போது அந்த தயக்கம் லோகேஷ்க்கு இருக்குமோ அப்படின்லாம் நான் நினச்சேன்.
ம். ஆ.
பட் அப்படி ரஜினியை பொறுத்த அளவுக்கு அப்படிப்பட்ட நபர் கிடையாது. இப்போ இவர் வந்து இவருடைய ரசிகர், அதனால் நம்ம இவர் வந்து இந்த லெவலில் வச்சு ட்ரீட் பண்ணணும் அப்படிலாம் எப்போவுமே ரஜினி நினைக்க மாட்டார். அவருக்குள்ளே வந்து ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஹியூமானிட்டி அதெல்லாம் ரஜினிகிட்ட பேசிக்காகவே உண்டு. ரொம்ப அந்த எளிமை, வந்திருக்கிறவர் யாராக இருந்தாலும் அவரை மதிக்கணுங்கிற அந்த பண்பு, அது எல்லாமே வந்து ரஜினிகிட்ட ரொம்ப இயல்பாகவே இருக்கிற விஷயம். அப்போ லோகேஷ் அங்கே போகும்பொழுது இந்த ரஜினியினுடைய அந்த பண்பெல்லாம் பார்த்துட்டு எனக்கு தெரிந்து இந்த படம் முடிவதற்குள்ள அவர் ரஜினி ரசிகனாக மாறியிருப்பார். ஸோ அப்படி தான் நான் நினைக்கிறேன். இந்த இடத்துல வேணால் நான் இந்த தகவலை சொன்னால் சரியாக இருக்குமான்னு எனக்கு தெரியல. ஏன்னா கமலை நான் ரொம்ப மதிக்கக்கூடியவன். பல இடங்களில் கமல் பற்றி நான் ரொம்ப உயர்வாக தான் பேசியிருக்கேன். ஆனால் இந்த இடத்துல திரையுலகத்தில் பேசப்படுகிற ஒரு விஷயத்த சொல்லணும்னு நினைக்கிறேன். அதுதான். மற்றபடி வந்து கமலை கொஞ்சம் கீழே இறக்கி சொல்லணுங்கிறது அவசியம் இல்லை. என்ன சொல்கிறேன்னா, இப்போ ரஜினி கமல், இதில் கமல் மீது வந்து பெரிய அபிமானமும் அன்பும் வச்சுருக்கிறவங்க கமலோடு ஒரு நாள் ட்ராவல் பண்ணால் அவரை வெறுத்துருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ரஜினி மீது பெரிய வெறுப்பு வச்சுருக்கிறவங்க, ரஜினினாலே இந்த ஃபோட்டோவை பார்த்தாலே இப்போ கோபம் வர்ற ஆட்கள் ரஜினியோட ஒரு நாள் ட்ராவல் பண்ணால் அப்படியே தன் எண்ணத்தை மாற்றிட்டு ரஜினியோட ரசிகராக மாறிடுவாங்க. இதுதான் வந்து இண்டஸ்ட்ரியில் சொல்லப்படுகிற விஷயம். அப்படி இருக்கும்போது லோகேஷ் கனகராஜன் நான் ரஜினியை விட கமல் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு இருந்தார்ல, இதற்கப்புறம் அந்த படம் முடிவதற்குள் அவர் வந்து முழு ரஜினி ரசிகனாக மாறுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நம்ம ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம். அவர் நடுவில் வந்து அவருடைய சுயசரிதையை எழுதுவதற்காக சில மாதங்களை ஒதுக்குறாரு.
ம். ம்.
இன்னொன்று அவருக்கே ஒரு ரிஃப்ரெஷ் தேவைப்படும்ல.
ம்.
இப்போ வரிசையாக அடின்னு அடிக்கிறாரு.
ம்.
ஜெயிலர் எப்படியும் ஒரு ஷூர் கிட்ட அடிக்குங்கிறது அவருக்கு தெரியும். கூலி ஒரு வெற்றி படமாக அமையும். இதெல்லாம் கொடுத்துட்டு ஜஸ்ட் ஒரு 3 months time எடுத்துக்கலாம்னு அவர் நினைச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ அவருடைய அடுத்தடுத்த முயற்சிகள் எதுவுமே வந்து அப்படியே என்ன நடக்குதுன்னே தெரியாமல் அமைதியாக இருக்குது. நம்ம கேள்விப்படுறது இந்த சுயசரிதை மாற்றம் தான் இப்போதைக்கு கேள்விப்படுறோம். ஒருவேளை வெளிநாடுகளுக்கு போய் எங்கேயாவது ஒரு இயற்கை எழில் சூழ்ந்த இடத்துல உட்காந்து எழுதுறாங்களான்னு நமக்கு தெரில. ஸோ அதனால் அவர் இப்போதைக்கு எதுவும் முடிவெடுக்காமல் இருக்கார், அவ்வளோதான். இப்போ அடிக்கிற புயலெல்லாம் அடித்த புயல் சூறாவளியெல்லாம் அப்படி ஓஞ்ச பிறகு அதுக்கப்புறம் அவங்க இறக்குவாங்க.
ஆ. ம்.
இப்போவே வந்து ஏதோ அவங்க வந்து அப்பப்போ ஏதோ கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இப்போ ப்ரொமோஷனுங்கிற பேரில் ஒரு சிங்கிள் கொடுக்குறாங்க, ஒரு சின்ன டீசர் கொடுக்குறாங்க, ஏதோ ஒன்று வந்துகிட்டே இருக்குது.
ம். ம்.
சூர்யா ரசிகர்களை கொண்டாடுகிற விதத்தில் தான் இருக்குது, அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. இப்போ ஒரேடி அவங்க வந்து இறக்கிறதுக்கு ஏன் இப்போ தயங்குறாங்க அப்படின்னா, இப்போ உள்ள அந்த முக்கியமான படங்கள்லாம் போயிருட்டோங்கிறதுனால தான்.
ம்.
இப்போ இதுக்கப்புறம் வந்து தொடர்ந்து இப்போ ரிலீஸ் டேட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, தொடர்ந்து இறங்கி அடிக்க வேண்டியது தானே. இது வந்து ஒரு படு கமர்ஷியலான படமாக இருக்குங்கிற மாதிரி தான் இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்பொழுது ஏற்கனவே வந்த அந்த டீசரு, அவருடைய அந்த வின்டேஜ் லுக்கு, அப்புறம் இப்போ வந்த சமீபத்தில் வந்த ஒரு பாடல் காட்சி, ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு ஒரு முழுமையான கமர்ஷியல் படமாக அது இருக்கும்.
ம். ம்.
ஸோ அதனால் சூர்யாவுக்கு ஒரு சின்ன இறங்கு முகம் இருக்குது, அது அவருக்கே தெரியும்.
ம்.
முக்கியமாக அந்த கங்குவை வந்து ஒரேடியாக இழுத்து கொண்டு வந்து அவர் விட்டுடுச்சு. அப்போ நம்ம இதுலேருந்து மீண்டும் மேலே வரணுங்கிறது அவர் ரொம்ப உறுதியாக ஒரு எண்ணத்தில் தான் இருக்கார். பட் இது எந்த அளவு கை கொடுக்குதுன்னு தெரியல, பார்ப்போம். இது வந்து பெரிய ஹிட்டு. இப்போ அதில் வந்து ஒரு கேரக்டர், ஒரு வயசான கேரக்டர் ஒன்று வரும், அதோடைய கதை தான் இது. ஸோ அதுவே வந்து ஒரு அதிரிபுதிரியான ஒரு இன்ட்ரோவாக இருக்கும் அது ஜெயிலில். ஸோ அதோடைய கண்டினியூஷன் போது இது வேறு மாதிரி இருக்கும். இன்னொன்று, கார்த்தி படத்துலேயே ரொம்ப பெரிய செலவு பண்ணி அந்த படத்தை எடுத்துகிட்டு இருக்காங்க. பெரிய கோடிக்கணக்கில் செலவு பண்ணி செட்டெல்லாம் போட்டுட்ருக்காங்க. அது வந்து ஒரு ஆக்ஷன் பேஸ்டு படமாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். சூர்யாவே சமீபத்தில் ஒரு தடவை பார்க்கும்போது அந்த படத்தை பற்றி ரொம்ப பயங்கரமாக சொல்லிகிட்டு இருந்தார். சார் எக்ஸ்ட்ரானரியாக வந்திருக்கு சார் படம், எனக்கும் அவருக்கும் ஒரு பெரிய ஃபைட் இருக்குது அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தார். ஸோ அதனால் பார்ப்போம், வர்ற படங்களில் ரொம்ப முக்கியமான படங்கள்னு நம்ம 1-2 தான் வரிசைப்படுத்துவோம். அதில் சர்தார் இருக்குது. இட்லி கடைக்கே ஏப்ரல் 10 வர்றது தள்ளி ரொம்ப தள்ளி போயிடுச்சு. அப்போ ஏன் அந்த டேட்டுக்கு போகுது அப்படின்னா, இவங்க ஓடிடி நிறுவனங்கள் சொல்கிற டேட்டு தான் அது அப்படிங்கிறாங்க. அதை தாண்டி நடுவில் சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் இருக்குது படத்தில். ஸோ அதனால் வந்து ஓடிடி நிறுவனங்கள் இன்றைக்கி அவங்க தான் முடிவு எடுக்கிறாங்க எல்லாத்தையுமே. வந்து நிச்சயமாக சிவகார்த்திகேயனுக்கும் இருக்கும். ஏன்னாப்பா நம்ம ஏதோ ஒருத்தர் படம் பண்ணிகிட்டு இருக்காரு, அவருடைய கடைசி படம் தோல்வி படம் அப்படிங்கும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக உள்ளுக்குள்ளே ஒரு படபடப்பு வந்துடும். ஆனால் சிவகார்த்திகேயனை பொறுத்தளவுக்கு கதை கேட்கும்போது ஒரு முறைக்கு 100 முறை முடிவு பண்ணி தான் வந்திருப்பார். அப்போ சிவகார்த்திகேயனுக்கு சொல்லப்பட்ட கதை நல்ல கதையாக இருக்கும். ஏன்னா அங்கே என்ன நடந்ததுன்னு நமக்கு தெரியாது இல்லை. இப்போ முருகதாஸ் வந்து நம்ம படம் தோக்கணும்னு யாரும் ஒர்க் பண்ண மாட்டாங்க. இப்போ அந்த படம் அவ்வளவு சுமாராக போனதுக்கு சல்மான்கானுடைய தலையீடும் ஒரு காரணமாக இருந்திருக்கலாம். ஏன்னா சல்மான்கானை பற்றி நம்ம விசாரிக்கும் போது அவர் வந்து அவர் நினச்சது தான் வரணும்னு நினைப்பார். ஸோ அந்த மாதிரி இப்போ அவரை வச்சுட்டு ஃப்ரீயாக நீங்கள் ஒரு படத்தை ஃப்ரீ மைண்டோட எடுத்துட முடியாதுங்கிறது தான் இங்கே சொல்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது முருகதாஸுக்கு அவர் எவ்வளவு டார்ச்சர் பண்ணார்னு நமக்கு தெரியாது இல்லை. அந்த படம் ஃபெயிலியருக்கு சல்மான் கானே ஒரு பெரிய காரணமாக இருந்திருக்கலாம். நம்ம வந்து மொத்த பழியும் முருகதாஸ் மேலே போட முடியாது. ஸோ அதனால் மதராசி ஒரு வேளை கிட்ட வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஆக்சுவலாக அமரனுக்கு முன்னாடியே சிவகார்த்திகேயனை வந்து ஒரு ரக்குடு பாயாக மாற்றினது முருகதாஸ் தான். நடுவில் அந்த படம் வந்துருச்சு. இல்லைன்னா முருகதாஸுக்கு தான் அந்த பெருமை போயிருக்கும். இந்த படத்தை பொறுத்தளவுக்கு நீங்கள் அமரனுக்கு முன்னாடி ஒரு சிவகார்த்திகேயன் இருந்தார்ல, அவரை பார்க்க முடியாது. ஸோ அப்படி தான் ஒரு மாதிரி ரக்குடு பாயாக உருவாக்கியிருக்காரு அவரை. ஸோ அதனால் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். வகையில் சினிமாவுக்காக எழுதப்பட்ட வசனம் அப்படி ஒரு வசனம் வைப்பதே விஜய்க்கு தெரியாமல் கூட இருந்திருக்கலாம்லாம் நான் சொல்லியிருக்கேன். ஆனாலும் இப்போ சினிமாவில் ஒரு முக்கியமான வசனத்தை ஒருவருக்கு எழுதும்போது அது வந்து எதிர்காலத்தில் இது இப்படியெல்லாம் இங்கே பேசப்படுங்கிற ஒரு ஐடியா இல்லாமல் அதை வைக்க மாட்டாங்க. இப்போ நீங்கள் இதை எடுத்துகிட்டு போங்க சார், உங்களுடைய வேலையை நான் இங்கே பார்த்துக்கிறேங்கிறது மிகப்பெரிய டைலாக் இது. எம்ஜிஆர் வந்து ஜெயலலிதா கையில் செங்கோல் கொடுத்ததுக்கு நிகரானது அது இல்லையா? ஸோ அப்படிப்பட்ட சூழலில் இவர் அவருக்கு எதிராகவே திரும்புகிற காலம் வரும்னு நினச்சிருக்க மாட்டார். ரசிகர்கள் வந்து கட்டாயமாக இது ஒரு ரைவலாக தான் எடுத்துப்பாங்க. அவங்கள பொறுத்தளவுக்கு நீ எப்படி வரலாம், அவங்களுடைய ஒரே பாயிண்ட் சிவகார்த்திகேயனாக தான் இருக்கும். அந்த பட நிறுவனம் ஒன்று இருக்குது, அது ஒரு முடிவு எடுக்கும் அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. நீ வந்தல்ல ஒன்றும் விட மாட்டோம்னு இறங்கி அடிக்க ஆரம்பிப்பாங்க, அது வேற. ஆனால் சிவகார்த்திகேயனும் ஓரளவுக்கு முயற்சி பண்ணியிருப்பார். சார் வேண்டாம் சார், எதுக்கு சார்லாம் சொல்லியிருப்பார். பட் அவர் கைமீறி நடந்ததாக தான் நான் பார்க்குறேன். பட் படம் நல்லா இருந்துச்சுன்னா பிரச்சனையே கிடையாது. இதுவும் நல்லா இருந்து அதுவும் நல்லா இருந்து ரெண்டும் ஓடுச்சுன்னா சந்தோஷம் தானே. ஏன்னா நடுவில் ஒரு கேப் இருக்குது. இப்போ 9ஆம் தேதி ஒரு படம் ரிலீஸ் ஆகுது, 13ஆம் தேதி ஒரு படம் ரிலீஸ் ஆகுது. நடுவில் ஒரு 4 நாள் கேப் இருக்குது. அது ஒரு பெரிய கலெக்ஷன் தானே. ஜனவரி 9 விஜய் படம் வந்து ஒரு பெரிய கலெக்ஷனை பார்த்துரும். அதுக்கப்புறம் 13 தானே அது வருது பராசக்தி.